கூட பிரைட்னஸ் தான். சரி, அடுத்த கேள்வி. ஏழாவது கேள்வி, நீருக்குள்ளிருந்து ஐ படுகோணமொன்றினால் தள நீர் வளி இடைமுகம் ஒன்றிலிருந்து தள நீர் வழி இடைமுகம் ஒன்றில் படுகின்ற கதிர் ஒன்றை பற்றிய பின்வரும் கூற்றுகளை. ஸோ ஏபிசி கூற்றுகள் சொன்னா ஈஸி பிள்ளைகள், ரைட்டா? ஏபிசி மூன்று கூற்றுக்களையும் வந்து ஈஸியான கூட்டை தட்டி போட்டு ஸோ அந்த அதில் எலிமினேட் பண்ணி போட்டு எடுத்து வரலாம். ஆனா என்னன்னு சொன்னா கொஞ்சம் தெளிவாக இருக்கும். நான் அந்த கூட்டுக்களில் செய்யக்குள்ள அந்த தியரிகள் கொஞ்சம் தெளிவாக இருக்கும், ரைட்? அதுல காய்க்கப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். இப்ப நீங்க நினைக்கலாம், இப்ப நீங்க கெமிஸ்ட்ரியில ப்ராக்டிஸ் பண்ணக்குள்ள 30 to 40 வரைக்குமான கேள்வி ஒரு விதமாக ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. 41ல இருந்து 50 வரைக்குமான கேள்வி இன்னொரு விதமாக ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஸோ அதுக்குள்ள வர போற கேள்வியை ப்ராக்டிஸ் பண்றதுக்கு அந்த நாலேஜ் மட்டும் தேவைப்படுமான்னு கேட்டால் சரி சரி சரியான காரணம், சரி சரி சரியான காரணம் வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். ஸோ ஏபிசிடி, ஏபிசியா, ஏபியா, சிடியா, ஏசியா இந்த மாதிரி எல்லாம் இருக்கலாம். சரி, ஸோ அந்த இப்படியான கேள்விகள் ப்ராக்டிஸ் பண்ணக்கூட 30 to 40 வரைக்கும் அந்த பாசிப்பு கேள்விகளை செஞ்சுட்டு போனேன்னு சொன்னால் இந்த வருஷம் 30 to 40 வரை அந்த பாசிப்பு கேள்விகளை என்னால செய்ய முடியுமா இருக்குமான்னு கேட்டால் வந்து ஓம் இருக்கும். அதுக்கு மேலேயுமா அது மட்டும் செஞ்சுட்டு போறதால மட்டும் செய்ய முடியுமா இருக்காது. சாதாரணமா வேற MCQ base பண்ணி நீங்க சில தியரியெல்லாம் விளங்கி எடுத்துக்கொள்ளலாம். இப்ப கோடு கேள்வி ஒன்றை வச்சு, அரை கோடு கேள்வி ஒன்றை வச்சு அவங்க ஏபிசி கூட்டுக்காரணம் போடலாம், வரைவு கேள்வியும் போடலாம், என்ன கேள்வி வேணாலும் போடலாம், ரைட்டா? ஏபிசி கூட்டு கேள்வியை வச்சு ஏபிசி கூட்டு கேள்வி தான் வருமானு எதிர்பார்க்காதீங்க. இப்ப இதே கேள்வி இன்னொரு எளிமையான வடிவத்துக்கு மாத்தலாம். என்ன வடிவம் சொல்லுங்க அப்போ? பின்வரும் கூட்டுக்களுள் சரியானது. ஏபிசி கேள்வியை தந்திருக்காங்க தானே. ஸோ அதை வந்து மேலுள்ள கூட்டுக்கள் சரியானதுன்னு சொல்லி ஏபிசி கேள்வியாவே தருவாங்க. இல்லாட்டி தனி கேள்வியா வரும். ரைட்டா? குறிப்பிட்ட நீர் வடிவம் அதே கேள்வியை தந்து பின்வரும் கூட்டுக்களுள் தவறானது அல்லது சாத்தியப்படாதது, சாத்தியமானது இந்த மாதிரி தருவாங்க, ரைட்டா? சரி, இந்த அமைப்புகளை வழங்கிக் கொள்ளுங்க, ரைட்டா? கவனிங்க, நீருக்குள் இந்த ஐப்பாடு ஒன்றில் தலை நீர் வழி இடைமுகம் ஒன்றில் படும் ஒளிக்கதிரொன்றை பற்றிய பின்வரும் கூற்றுகள். தலை நீர் வழி இடைமுகம் ஒன்று எத்தனையாம் கேள்வி? ஏழாம் கேள்வி.
சோ தளநீர் வழியிடம் ஒன்றில் நீருக்குள் இருந்து படுகின்றது தெளிவாக தான் சொல்லியிருக்காங்க. ரைட்டா? வழிக்குள் இருந்து படுதா நீருக்குள் இருந்து படுதுன்னு தெளிவாக தான் சொல்லியிருக்காங்க. சோ நீருக்குள் இருந்து படுகின்ற கதிரானது ஒரு விஷயத்தை சொல்லுங்க இந்த இடத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருந்த விஷயம் தான் என்றாலும் இந்த இடத்துல வெவ்வேறு கன்செப்டுகளை வர கதைக்கலாமான்னு கேட்டாலும் கதைக்கலாம். சரியா? வெவ்வேறு கன்செப்டு கீழே வர கதைக்கலாம் கதைக்கலாம். ஏன்னு சொன்னால் அடர் ஊடகத்திலிருந்து அரிதான ஊடகத்துக்கு ஒரு கதிர் பயணிக்கின்ற போது, அடர் ஊடகத்திலிருந்து அரிதான ஊடகத்தில் பயணிக்கின்ற போது பல்வேறு நிலைகளுக்கு உட்படும். அந்த பல்வேறு நிலையில பாத்தீங்கன்னா அவதி நிலை, முழுவதுமான முறிவு நிலை, முழுவதுமான சரிப்பு நிலை, இந்த மாதிரி வேறு வேறு நிலைகளை கதைக்கலாம். அப்ப நீருக்குள்ள இருந்து அந்த வழிக்குள்ள போறார். ஸோ கீழுக்கு வந்து நீர், மேலுக்கு வந்து வலி. அடுத்த கட்டமாக வந்த முறிவு எப்படி வேணுமானாலும் நடந்திருக்கலாம். ரைட்டா? கவனிங்க, போக வேண்டிய பாதையை விட்டு விலத்தி நடந்திருக்கலாம், அது இதுவாக இருக்கலாம், இதுவாகவும் இருக்கலாம். ரைட்டா? எடுத்தோடனே கேள்வியை வாசிச்சோடனே அந்த இடத்துல வந்து கல்யாணம் செஞ்சுட்டு போறதான்னு கேட்டால் இல்ல, மூன்று கூற்றுகளும் வாசிக்கப்பட்டிருக்கணும். என்ன மூன்று ஏ பி சி மூன்று கூற்றுகளையும் வாசிச்சிருக்கணும். அந்த கூட்டுகளை தலைக்குள்ள வச்சுக்கொண்டு கன்செப்டை நகர்த்தி கொண்டு போகணும். சரியா? சரி. ஐயான 90 ரூபாயாயின் முறிவு கோணம் அவதி கோணமாய் இருக்கும். ஐயான 90 ரூபாய் இருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஐயான சிக்கு சமனா இருக்கணும். ஐயான 90 ரூபாயாக இருக்கும்போது இந்த கூட்டை சரியாக்குதுன்னு சொன்னா என்னன்னு சொல்லியிருக்கலாம். ஆறானது ரைட்டா வெளிப்பாடு கோணம், வெளிப்பாடு கோணம் 90 ரூபாய் என்று சொன்னாதான் அவதி கோணம், அவதி நிலை. முறிவு கோணம் ரைட்டா, குழப்பறதுக்காக தந்திருக்காங்க. ஐ 90 ரூபாயா இருக்கணும் வண்டி இல்ல. ரைட்டா? மாறி வரும். முறிவு கோணம் 90 ரூபாயினின் ஐயானது அவதி கோணமாயிருக்கும். மாத்தி தந்து விட்டுருக்காங்க, தமிழ்ல குழப்பத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதன் மூலம் அந்த கூட்டை நீங்க பிள்ளையா மார்க் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. தமிழை குழப்பி இருக்காங்க. ஐயான 90 ரூபாயாயின் முறிவு கோணமான அவதி கோணமாயிருக்கும் என்று சொல்லி சொல்றாங்கல்ல. முறிவு கோணமான 90 ரூபாயாக இருப்பின் ஐயானது அவதி கோணமாயிருக்கும். அந்த மாதிரி வந்திருக்கும். ஏ கூட்டு சரியா? ஏ கூட்டு பிள்ளை, ஏ கூட்டு பிள்ளை என்று சொன்னா யாரெல்லாம் பட்டு கொண்டு போவான்? இரண்டாவது மூன்றாவது ஐந்தாவது முறைகள் போயிடும். ஆகவே ஏபிசி கூட்டு காரணத்துல ஒரு விஷயம் இருக்கு. மூன்று விடைகள் வெட்டுப்பட்டு போய் ரெண்டு விடைகள் தான் மிச்சமாக இருந்தால் ரெண்டு விடைகளும் ஏன் வித்தியாசப்படுதுன்னு பார்க்கணும். முதலாவது விடையும் நான்காவது விடையும் வித்தியாசப்படுது. அந்த இடத்துல வந்து பிஏ வந்து அவங்க கன்சிடர் பண்ணல, சி சரியா இல்லையான்னு பார்த்தோம்னா சரி பி பிளண்டே கொடுத்துட்டாங்க. ஸோ நம்மள ஆணித்தரமாக நம்மளால ஏ வந்து பிள்ளைன்னு கொடுக்க முடியுமா இருந்ததால என்னன்னு இருக்கிறாங்க, விளங்கல, என்ன குழப்பம் இல்லை. நீருக்குள் இருந்து ஐப்படுகோணம் ஒன்றில் படுங்கதிரோ. எதிர்மறுப்பு முறை. எதிர்மறுப்பு முறை என்று சொல்றது பிள்ளைகள் வந்து இப்படி இப்ப ஒரு மாறாக ஒரு விஷயத்தை சொல்றது, ரைட்டா? அதாவது அப்படி சொல்ற, ரைட், ஏஎல் எக்ஸாம் பிந்தி போகும் என்று சொல்லி ஒரு முடிவை சொல்ற. ஏஎல் எக்ஸாம் பிந்தி போகும், ரைட்டா? முடிவை சொல்ற, ரைட்டானே? ஏஎல் எக்ஸாம் பிந்தி போகும்ன்ற முடிவை சொல்லிட்டு காரணங்களை வந்து ஏஎல் எக்ஸாம் பிந்தி போகாததுக்கான காரணங்களை முன்வைக்கிறது. ஸோ மார்க்கிங் எல்லாம் முன்னுக்கே முடிஞ்சுது. ஸோ முடிஞ்ச உடனே செய்யறதுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. கொரோனா சுச்சுவேஷன், புறமாற்று இயல்பு, எதிர்மாற்று முறை என்று சொன்ன மாதிரி இருக்கிறது, ரைட்டா? புறமாற்று இயல்பு, ரைட்டா? ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு, சரிதானே? அதாவது ஒரு விஷயத்த முடிவை வந்து நமக்கு தெரிய அது பிழைன்னு சொல்லி முடிவெடுக்கிற, ரைட்டா? அது பிழையான ஒரு முடிவை முன்வைக்கிற, அதுதான் உண்மை என்று சொல்லி ஏஎல் எக்ஸாம் பிந்தி போகும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை முன்வைக்கிறது. முன்வச்சுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்யற? ஸோ அதற்கு மாறான காரணங்களை சொல்ற. இப்படி இப்படி நடக்குது, டைமுக்கு மார்க்கிங் நடக்குது, ப்ராக்டிக்கல் இப்ப நடக்குது, இந்த இந்த மாதிரி நடக்குது, ஆகவே ஏஎல் எக்ஸாம் முடிவு வரும். இல்லாட்டி இப்படி சொல்லலாம், ஏஎல் எக்ஸாம் வரும் வரைக்கும் நாம ஒரு ஃபன் எடுத்து போட்டு இடையில ஒரு கெப் எடுத்து போட்டு படிச்சு 3 எடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லி, ரைட்டா? ஸோ அதுக்கு காரணங்களை முன்வைக்கிற, ரைட்டா? மனிதன் மறக்கும் இயல்பை பத்தி கதைக்கிற, ரைட்டா? 6 மாசம் ஆனா எந்த அளவுக்கு கண்டென்ட் வந்து மண்டைக்குள்ள ஞாபகம் இருக்கும்னு பாக்குறேன். தொடர்ச்சியா ப்ரொசஸ் பண்ணாம இருந்தா நம்மளோட அந்த போகணும், ஒரு ரேங்க் அடிக்கணும்ன்ற இயல்புல எப்படி மாற்றம் நடக்கும் என்று கதைக்கிற, ரைட்டா? சாதாரணமாக மனிதன் ஆற்றல், சரிதானே? வீட்டு சுச்சுவேஷன் அதை பத்தி கதைக்கிற, ரைட்டானே? இந்த மாதிரி எல்லாம் காய்ச்சி அப்படியே வந்தால், ரைட்டா, அதற்கு மாறான காரணங்கள் கொடுத்ததா கடைசியா சொல்றேன். ஆகவே சரிதானே, எக்ஸாம் எடுத்துட்டு 4 மாசம் ஆத்தல் எடுத்து திரும்ப படிச்சு 3A எடுக்க முடியுமா? ஸோ அப்படி இருந்தாங்களும் பிள்ளைகளே படிச்சு கொண்டிருப்பாங்க, ரைட்டா? ஒரு விஷயத்த சொல்ற, இதுதான் உண்மை என்று முன்வைக்கிற, அது உண்மை அற்றதாக இருக்கிறதுக்கான காரணங்கள் முன் வச்சு போட்டு, ஆகவே நாம் எடுத்துக்கொண்டது பிழை, ஆகவே அது சாத்தியப்படாதுன்னு சொல்லி முன்வைக்கிறேன். அது எதிர்மறுப்பு முறை. இது வந்து புறமாற்று இயல்பு, புறமாற்று இயல்பு, ரைட்டா? புறமாற்றி கேட்கிறது, ரைட்டா? ஸோ இங்க இருந்து இந்த கோணத்துல போயிடுமா இருந்தா அங்க இருந்து இந்த கோணத்துல வர முடியும். அவங்க சொன்ன விஷயம் என்ன? ஐயான 90 பாயில் முறிவு கோண அவதி கோணமா இருக்கும். இந்த ஐ என்றது நீருக்குள்ள இருக்கா வலிக்குள்ள இருக்கான்னு கவனிக்கணும், ரைட்டா? நீருக்குள்ள இருக்கு, நீர் வந்து ஐ அவதி கோணம், வெளிப்படு கோணம் வந்து முறிவு கோணம் வந்து வலிக்குள்ள இருக்குது, அது 90 ரூபாய், ரைட்டா? இது குறிப்பிட்ட சரிதானே? குழப்பம் அவனங்கிட்டா சுவா சொன்ன விஷயம் இல்லைங்களா? புறமாற்று இயல்பு கதைக்கப்படுகின்ற இடம். சரியா? ரைட். புறமாற்று இயல்புன்னு சொன்னா இது இப்படி என்ன சொன்னால் எதிர்மாற்று இயல்பு இல்ல, புறமாற்று இயல்பு. ரைட்டா? புறமாற்று இயல்பு. நீங்க சொல்ல வர விஷயம் ஐக்கு ஆர் பெறப்பட்டால் ஆரை வந்து அங்கால அனுப்புனா நீங்க ஐ பெறப்படும் என்ற விஷயத்தான் நீங்க சொல்றீங்க. ரைட்டா? சரி. ஸோ இந்த இடத்துல அடுத்ததாக ஏ கூற்று சி, ஏ கூற்று சி கூற்று ரெண்டையும் எடுத்து ஆராய வேண்டி இல்லை. சி கூற்றை மட்டும் ஆராய்ஞ்சால் போதும். பி கூற்றை வாசி வச்சுக்கொள்வோம். எக்ஸாம்பிள் வச்சு நான் பி கூற்றை வாசிக்க மாட்டேன். தெளிவா வந்து ஏ வந்து அப்பட்டமா பிள்ளைன்னு தெரிஞ்சால் பி கூற்றை வாசிக்க தேவையில்லை. என்ன ஐயானது அவதிக்கோணத்தை விட குறைவானதா இருப்பின் ஒளிக்கதிர் முறிவதுடன் முறிவு கோணம் ஐயை விட கூடவா இருக்கும். ஐயானது அவதிக்கோணத்தை விட குறைவாக இருப்பின் என்ற உடனே பக்கத்து உங்களுக்கு எப்படி வேணும்? ஐ அவதிக்கோணத்தை விட குறைந்தால் முழுவாக தரிப்பு நடைபெறாது. முழுவாக தரிப்பு நடைபெறாது. தெறிப்பு நடைபெறுமா நடைபெறாதா? தெறிப்பு நடைபெறும். முறிவு நடக்கும் போதெல்லாம் தெறிப்பு நடைபெறும். தெறிப்பு நடக்கும் போதெல்லாம் முறிவு நடைபெறணும் என்ற அவசியம் கிடையாது. முறிவு நடக்கும் போதெல்லாம் தரிப்பு நடக்கும். அது 20% தரிப்பாக இருக்கலாம், 30% தரிப்பாக இருக்கலாம், அட்லீஸ்ட் 10% தரிப்பாக இருக்கலாம். ரைட்டா? 100% தரிப்பு நடக்கலாம், முழுவா தரிப்பு. ஆமா இல்லையா? ஆகவே இந்த இடத்துல ஐயானது அவதி கோணத்திலும் சிறியதாக இருக்கின்ற போது ஒளிக்கதிர் முறிவதுடன் முறிவு கோணம் ஐயை விட கூடவா இருக்கும். அது சாதாரணமாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். கண்ணாடியிலிருந்து வழிக்குள்ள நுழைகின்றதை ஞாபகம் வச்சுக்கொள்ளணும்னு சொன்னான். அடர் ஊடகத்திலிருந்து ஐதான ஊடகத்தில் நுழைவதற்கு கண்ணாடியிலிருந்து வழிக்குள்ள நுழைவதை ஞாபகம் வச்சுக்கொள்ளும். எல்லாத்தையும் நீர்ல இருந்து வழிக்குள்ள, அதுவும் கூட விருப்பம். ரைட் தானே? மற்றபடி இந்த ஆர் வந்து இதை விட விலத்ததா இருக்கிறதால ஐயை விட பெரிய பெருமானத்தை எடுப்பார். சி கூற்று சரி, சி கூற்று சரி, எதை விட ஐ பெரிது ஆர். அதான் சொல்றேன், ஐயை விட ஆர் வந்து பெரிதாக இருக்கும். ரைட்டா? சரி. ஸோ இந்த இடத்துல ஸ்னெல்லின் விதிப்படி பார்க்கிறேன்னு சொன்னாலுமே ஸோ என்ன சொல்லி வரும்? சிம்பிளா. ரைட்டா? அது சிம்பிளா உங்களுக்கு தெரியும். ரைட்டா? பாடமாக்கி வைக்கிற விஷயம் கிடையாது. ஸோ இந்த இடத்துல N water into sine R equal to N R into sine R. இது வந்து சைன் ஐ. தெளிவா கவனிங்க, அந்த கோணம் கூடுகின்ற போது சைன் பெருமானமும் கூடும். ரைட்டா? கோணம் கூடுகின்ற போது சைன் பெருமானமும் கூடும். கொஸ் பெருமானம் குறையும், tan பெருமானம் கூடும். ரைட்டா? கோணம் கூடுகின்ற போது சைன் பெருமானத்துக்கு என்ன நடக்கும்னு சொன்னா. ஸோ இந்த இடத்துல அந்த பெருமானம் அந்த இவர் குறைய இவர் கூட என்று சொன்னால் சைனை குறைய சைன் ஆர் கூட. பிவி சமன் கே மாதிரி. என்ன பிவி சமன் கே மாதிரி. ஸோ இப்படி போட்டு தான் எடுக்கணும் இல்லை, ஜென்ரலா தெரிஞ்சிருக்கணும். எல்லாத்துக்கும் சமன்பாட்டையும் நம்பிட்டு இருக்க கூடாது பிள்ளைகளே, ஜென்ரலா தெரிஞ்சிருக்கணும். சரியா? சரி. ஸோ பிஏ பார்த்துட்டு வருவோமே. ஐயானது அவதி கோணத்துக்கு சமனாயிருப்பின் தெறித்த கதிரும் முறிந்த கதிரும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கும்.
I ஆனது அவதிக்கோணத்துக்கு சமனாயிருப்பின் தெறித்த கதிரும் முறிந்த கதிரும், முறிந்த கதிர் எது கூட முறிந்திருக்கும்? இந்த இருக்கு முறிந்த கதிர், ரெண்டாவது முறிந்த கதிர், மூன்றாவது தெரித்த கதிர். ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தாவா இருக்கும், செங்குத்தாவா இருக்கும். இந்த கோணம் என்னவா இருக்கும் சொல்லுங்க? ஆறாவது சொல்லுங்க. முறிந்த கதிர்க்கும் தெரித்த கதிர்க்கும் இடைப்பட்ட கோணம் என்னவா இருக்கு சொல்லுங்க. வருமானம் தரல, செங்குத்தண்டு தந்திருக்காங்க, புலன்னு எனக்கு தெரியுது, வி கூட்டு புல. முறிந்த கதிர்க்கும் தெரித்த கதிர்க்கும் இடையிலான கோணம் என்னவா இருக்கும்? ரெண்டாவதுக்கும் மூன்றாவதுக்கும் இடையிலான கோணம் அவதி நிலையின் போது, இந்த அவதி நிலையின் போது பகுதி தரிப்பு தான் தரிப்புன்னு சொல்றோம். வழங்குதா? பகுதி தரிப்பு தான் தரிப்பு. சரி, நிறைய பேர் சரியான விடை. ஸோ நீங்க விஷயத்தை உள்வாங்கிறது இப்ப வந்து ஸ்பீடா இருக்கு, வழங்குதா? ஸோ நெட்வொர்க் ஸ்பீட் கூடி இருக்கான்னு தெரியல, விஷயத்தை உள்வாங்கிறது ஸ்பீடா இருக்கு. இப்ப எல்லாம் வேகமாக விடை வருது. சரியா? மாணவர் பக்கத்துல இருந்து வேகமாக விடைகள் வருது. சரி, சில பேர் விட போடுறாங்க, சில பேர் விடையே போடாம இருக்கீங்க, அது உங்களோட பிரச்சனை. ரைட்டா? சில பேர் பிள்ளையா வச்சு விடையை போட்டுருவோம். ஏன்னு சொன்னா முன் வந்து சொல்லக்குள்ள பிள்ளைய அந்த விஷயம் ஆழமாக பதியும். ரைட்டா? நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், 156 நாட்கள் மட்டும்தான் இருக்கு. ஒரு விஷயத்தை ஒருக்கா தெளிவா படிக்கிறது தான் டைம் போதுமாக இருக்குன்றக்குள்ள ஆழமா பதிய வைக்கிறதுக்கான வழி நாம யோசிக்கணும். அட்லீஸ்ட் டைப் பண்றது டைம் இல்லாட்டி நாம நமக்குள்ள ஒரு விடையை யோசிச்சு வைக்கணும். என்ன கேள்வி கூட நீங்க விடையை எழுதிடுவீங்க, விடையை எழுதி போட்டு டக்குன்னு நான் சரி சரியான விடை சொல்லுவோம், சரி ஒடுங்க, பிள்ளையான விடை சொல்லுவோம், பிள்ளை என்று போட்டுட்டு விடையை மார்க் பண்ணக்குள்ள வந்து அந்த ஆழமாக பதியும் கைக்கிற விஷயம் இல்லைங்களா? ரைட். என்ன விட பிள்ளைகள் 2க்கு 3க்கும் இடைப்பட்ட கோணம் பகுதியாக தரிப்படைந்த குறிப்பிட்ட கதிருக்கும் அதே நேரம் அவதி தரிப்புக்குட்பட்ட குறிப்பிட்ட கதிருக்கும். ஸோ அது ஒரு 70, இது ஒரு 30, அது ஒரு 50, இது ஒரு 50 சொன்னான். அது அந்த ஊடக மேற்பரப்பை பொறுத்து. ஸோ இப்படியே ரெண்டு தரிப்பு நடக்கும். முறிவு நடந்தால் நிச்சயமாக தரிப்பு நடக்கும். 90 மைனஸ் ஐ விளங்குதா? 90 மைனஸ் ஐ. ஸோ பிள்ளைகள் இது வந்து ஐ பிள்ளைகள். ரைட்டா? ஸோ இது வந்து என்ன தரிப்பு விதியின் படி இது ஐ என்று சொன்னா இது வந்து ஐ, இது வந்து ஐ என்று சொன்னா இது வந்து என்ன 90 மைனஸ் ஐ தானே. விளங்குதா? 90 மைனஸ் ஐ. அவை அவங்க 90 என்று சொல்றாங்க. சாத்தியமா? ஐ வந்து அப்ப பூஜ்ஜியம் இல்லையே, 90 மைனஸ் ஐ. விளங்குதா? சரி. ஸோ பி கூட்டு பிள்ளை. சரியா? அடுத்ததாக எட்டாவது அடியை கவனிக்க முடியும். தேவையான விஷயங்கள் அடியெடுங்க, சொன்ன விஷயங்களை தேவையான விஷயங்களை அடியெடுங்க. பிள்ளை இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால் இது பிசிக்ஸ். ரைட்டா? நான் படிக்கிற பாடம் பிசிக்ஸ். பிசிக்ஸ் என்றக்குள்ள வந்து செய்கை தான் முக்கியம். சும்மா நோட்ஸை பாடமாக்கி இருக்கிறதுல நான் விளங்கப்படுத்தக்குள்ள தெளிவாக கவனிங்க, விளங்காத விஷயங்களை கேளுங்க, விளங்காத விஷயங்களை சுயமாக இருந்து கொஞ்ச நேரம் செல்ஃப் ஸ்டடி மூலம் விளங்கி எடுக்க பாருங்க. எந்த அளவுக்கு விளங்கி எடுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஆழமாக பதியும். ஸோ எக்ஸாம் ஹால் சொர்க்கமாக தோன்றும். ரைட்டா? நோட் பண்ணி எடுங்க தேவையான விஷயங்களை.
சரி, மற்ற பாடங்களையும் படிச்சு கொள்ளுங்க. சரியா? அடுத்த பாடல்.